தசைச்சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டுள்ள 2.5 வயது குழந்தையை காப்பாற்ற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குழந்தையின் பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். வேலூரை சேர்ந்த சிவவேணி மைந்தன் மாலதி தம்பதியின் 2.5 வயது ஆண் குழந்தை லக்ஷன் தசைச்சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார். மருத்துவ தேவைக்கு உதவி கேட்டு தலைமை செயலகத்தில் உள்ள முதலமைச்சர் தனிப்பிரிவில் மாலதி மனு அளித்துள்ளார். அந்த மனுவில் தனது கணவர் தனியார் நிறுவனத்தில் குறைந்த சம்பளத்தில் பணிபுரிந்து வருவதாகவும், இதனால் தசைச்சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டுள்ள தனது மகனுக்கு மருத்துவ செலவு செய்ய முடியாமல் தவிப்பதாகவும் குழந்தையின் தாய் வேதனையுடன் கூறியுள்ளார்.
குழந்தைக்கு வந்து SMA அப்படிங்கிற ஒரு ரேர் ஜெனட்டிக் டிஸார்டர் இருக்குது. அதுக்கு வந்து மெடிசன் நம்ம இந்தியாவில் கிடையாது, யுஎஸில் தான் இருக்குது. அதனோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 16 crores. நாங்கள் ரொம்ப மிடில் கிளாஸ் ஃபேமிலி, எங்களால் அவ்வளோ அமௌண்ட்டு ரெடி பண்ண முடியாது. ரெடி பண்ணணுன்னா ஒன்று க்ரௌடு ஃபண்டு, அப்படி இல்லைன்னா கவர்மெண்ட்டு தான் பண்ணணும். ஆல்ரெடி பெட்டிஷன் சிஎம் செல்லில் கொடுத்துருக்கோம். நம்புகிறோம், ஏதாவது ஹெல்ப் கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறோம்.
முதலமைச்சர் கருணையோடு மருத்துவ செலவிற்கு உதவி குழந்தையின் உயிரை காப்பாற்ற வேண்டும் என அவரது பெற்றோர் கவலை தோய்ந்த முகத்துடன் கோரிக்கை வைத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.